வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கொய்யாப்பழ அறுவடை தான். இந்த செடி ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய கொய்யாப்பழம் விடுங்க. பாருங்கள், நான் பறிக்கிறதுலேயே உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு கொய்யாப்பழமும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்களா, இன்றைக்கி வந்து அடுத்தது நம்ம தோட்டத்தில் வந்து மல்பெரிகள் பழமாக ஆரம்பிச்சிருக்குங்க. இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பழம் சாப்பிட்றதுக்கு. பெர்ரிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும். அதாவது ஸ்ட்ராபெர்ரி, அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லா பெர்ரி வெரைட்டி இருக்குது இல்லைங்களா, கிரான்பெர்ரிஸ் அந்த மாதிரி. அதே மாதிரி தான் இந்த மல்பெரியும் ஒரு ரெட் கலராக இருக்கும்போதே பறிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி நல்லா பழுக்க வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம பிளாக்பெர்ரி மாதிரி மாற்றிடணுங்க. அப்போ வந்து இது சூப்பராக இருக்கும். இந்த மல்பெரி லீவ்ஸ் பாருங்கள், நல்லா அகலமாக பெருசு பெருசாக வருங்க. எல்லா கிளையிலையும் மல்பெரி வந்து விடும். இந்த செடியோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். பாருங்கள், ஒவ்வொரு கொத்துலேயும் அவ்வளோ பழங்கள் வச்சுருக்குங்க. இன்றைக்கி வந்து பாலக்கீரைகள் நிறைய வந்திருக்கு. நான் வந்து கொஞ்சம் பாலக்கீரைகள் வந்து பூ வந்துருச்சு, சரி விதை வேணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே விட்டுருக்கேங்க. அது போக மீதி இருக்கிற அந்த இலைகளை எல்லாம் பறிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பாலக் பன்னீர் பண்ணிக்கலாம். அப்புறம் பாலக்கீரை கடையெல்லாம், பாலக்கீரை வாரத்தில் 2 நாள் சாப்பிட்ணுங்க, ரொம்ப நல்லது பாலக்கீரை. உங்களுக்கு வந்து நிறையா நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து பாலக்கீரையில் இருக்குது. டெய்லியுமே வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு பழம் பொறித்து சாப்பிட்றோம் அப்படின்னா இப்போ வந்து அது மல்பெரியாக தான் இருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் டெரஸ் கார்டனில் வச்சுருந்தப்போ எங்களுக்கு ஸ்ட்ராபெரி செடி ஒன்று அந்த மாதிரி டெய்லியுமே பழம் விட்டுட்டு இருந்ததுங்க. அவ்வளோ பழம் விட்டுது வெயில் காலம் தொடங்கி கூட. அப்புறம் அந்த செடி செத்துருச்சுங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி கொண்டு வர முடியல.
ஜெய்.
இன்றைக்கி நான் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு தேவையான கீரைகள் எடுத்துக்கிட்டேன். இது வெந்தயக்கீரை நான் கொஞ்சம் வந்து தூவி விட்டுருந்தேன், சூப்பராக வந்திருந்ததுங்க. அப்புறம் இந்த வெந்தயக்கீரை சமைச்சப்போ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இது ஒரு நாட்டு வெந்தயம் தான். அதனால் வந்து கீரைகள் நல்லா சின்ன சின்னதாக வந்திருந்ததுங்க.
கொஞ்சம் ஒரு ம்.
அந்த வெந்தயக்கீரை இடத்துல போட்டி போட்டுட்டு கீரைக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கோழி கொண்டை சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பூவும் வந்து முளைச்சிருக்குங்க. எவ்வளோ நாற்று எங்கே மாற்றி வைக்கணும்னு கூட தெரியல, அவ்வளோ நாற்றுக்கள் வந்து வந்திருக்கு. ஒரு கட்டு சூப்பரான வெந்தயக்கீரை எடுத்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா அது வந்து பூ பூத்துரும். அவரைக்காய்கள் பாருங்கள், நம்ம நாட்டு அவரை, பச்சை அவரை அப்படியே கொத்து கொத்தாக வந்து வச்சுருக்குங்க. எந்த மருந்து எதுவுமே கொடுக்கலங்க. நான் உரம் மட்டும் மண்புழு உரம், அப்புறம் புண்ணாக்கு வகைகள் இருக்கு இல்லைங்களா, கடலை புண்ணாக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை தேங்காய் புண்ணாக்கு ரெண்டு தான் ஊற்றினேன். நல்லா கொத்து கொத்தாக அவரைகள் வந்திருக்குங்க. பூச்சி தாக்கம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. ஓட்டை வச்சிருதுங்க, ஒரு வகையான புழு. அப்போ நம்ம வந்து அதுக்கு மருந்தெல்லாம் கொடுக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்றது வந்து நம்ம இயற்கையாக எடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சிலதில் மட்டும் அப்படி இருக்கும். மற்ற அவரைக்காய்கள்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா கொத்து கொத்தாக வந்து நம்மளுக்கு அவரைக்காய்கள் கிடைக்கும்.
இதுக்கு போய் நான் பாடுவேன் வளரணும். ஏய்.
ஒரு பொரியல் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கும் அதே மாதிரி நல்லா முத்தியிருந்த அவரைக்காய்களை எல்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஒரு கூடையில் நம்ம பொரியலுக்கு தேவையான அவரைக்காய், கொய்யாப்பழம் இதெல்லாம் கிடச்சிருச்சுங்க.
இன்றைய
மல்பெரி தினம் தினம் பறிச்சுக்கிட்டே இருப்போம். என்னடா இது தினம் மல்பெரியா அப்படிங்கிற மாதிரியும் கூட இருக்கும். இருந்தாலும் தினமுமே வந்து நம்மளுக்கு 10-15 பழம் பழுத்துருக்குங்க. அதோட அழகை பார்க்கும்போது அதை போடாமல் இருக்க முடியறதில்ல. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொத்தில் வந்து கருப்பு, ரெட்டு, அப்புறம் டபுள் ஷேடு மாதிரி ஒரு லைட் கலர் மாதிரின்னு பல வகையில் பார்த்திங்கன்னா மல்பெரி கொத்துகள் இருக்கும். அதில் இந்த குண்டை கருப்பாக இருக்கிற பழத்தை பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதை பறிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். லேசான காம்பு தான், தொட்டிங்கனாலே வந்துடும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம வந்து பெரிஸ் எல்லாமே எவ்வளோ காஸ்ட்லிங்கிறது தெரியும். தோட்டத்திலே ஈஸியாக இப்படி ஒரு மல்பெரியோ ஏதாவது ஒரு பெர்ரி வளர்த்துனீங்கன்னா நம்மளும் வந்து நல்லா வந்து பழம் எடுக்கலாம். இதோட மெயின்டெனன்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. அது பாட்டுக்கு வளரும். பூச்சி தாக்கம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. செடி வந்து சீக்கிரமே வந்து பழமும் கொடுத்துருதுங்க. நான் இந்த செடி வச்சு எப்படி இப்போ ஒரு 1 இயர் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே இந்த வருஷம் நல்லா போன வருஷத்தை விட இந்த வருஷம் நிறையவே எனக்கு மல்பெரிகள் கொடுத்தது. ஈஸியாக வளர்க்குற செடி, கட்டிங்ஸ்லேருந்து வளர்க்கலாங்க. கத்திரிக்காய்கள் பாருங்கள், இன்றைக்கி ஒரு குண்டு கத்திரிக்காய், அப்புறம் நீல கத்திரிக்காய்கள் நம்ம செடிகள் இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நல்லா வந்து மொழு மொழுன்னு இருக்கும். ஆனால் முதல் அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப நீளமாக வரல, சைஸ் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. ஆனாலும் நீல கத்திரிக்காய்கள் சூப்பராக வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதையும் பொறிச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு ஒரு 5-6 கத்திரிக்காய்கள் தேறிச்சுன்னா நம்ம வந்து சமையலுக்கு ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற எல்லா கத்திரிக்காய்களையும் ஓரளவுக்கு ரெடியாக இருந்ததை பொறிச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரே ஒரு தம்பட்டை அவரை ஸ்வாட் பீன்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து ஒன்றே ஒன்று இருந்தது. பச்சை கத்திரிக்காய் இருந்தது, லேசாக அங்கங்கே ஓட்டை போட தான் செஞ்சுருந்ததுங்க.
செய்.
2-3 பச்சை கத்திரிக்காய், குண்டு பச்சை கத்திரிக்காய், அப்புறம் தம்பட்டை அவரை கத்திரிக்காய் இதெல்லாம் இந்த சைட் பறிச்சாச்சுங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய் நல்லா நீளமாக முழு முழுன்னு இருந்தது. தோட்டத்தில் மல்பெரிகள் எப்படி தினம் பறிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுக்கு தினம் தினம் தவறாமல் அறுவடை கொடுக்கறது நம்ம தக்காளி செடிகள். ரொம்பவுமே மெயின்டெனன்ஸ் இல்லைங்க, எல்லாமே கீழே விழுந்துருச்சு. எனக்கு மெயின்டெனன்ஸு பண்ண முடியல இப்போ கொஞ்சம். அதனால் எப்படியோ அதுவே கீழே மேலே விழுந்து நம்ம தோட்டத்தில் நம்மளுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான தக்காளிகளை அழகாக விட்டுக்கிட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கீழால் ஒரு குண்டு கத்திரிக்காய்.
இதுகிட்ட போய்.
இதெல்லாம் ரெண்டாவது அறுவடை.
கீழால் வரும். கத்திரிக்காய் செடிக்குள்ளேயே தக்காளிகளும் சிலது இருக்குங்க. ரெண்டும் வந்து நம்மளுக்கு தேவையான பழத்தை கொடுத்துட்டே தான் இருக்கும். கீழே பழுத்து விழுந்துடும். சில நேரம் வந்து கொஞ்சம் ஓட்டையாக இருக்கும். இருந்தாலும் வந்து தக்காளிகள் குறைவில்லாமல் நம்மளுக்கு செடிகள் கொடுத்துட்டு தாங்க இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா பழுத்துருக்குதுங்க. காம்போடு இப்படி எடுத்து வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரிட்ஜ்லேயே அதிகம் வைக்க மாட்டேங்க, அப்படியே வச்சுருவேன். சீக்கிரம் சீக்கிரம் தக்காளிகள் வந்து நம்மளுக்கு தீந்துருங்கிறதுனால ஒரு 2 டேஸ், ஒரு 2 நாளில் மறுபடியும் மறுபடியும் வந்து பறிச்சுக்கலாங்க. அவ்வளோ நல்லா வந்து பழமாயிருக்கும். நல்ல நல்ல வெரைட்டிங்க. இந்த நாற்றுக்கள் எல்லாமே நான் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கிட்டு வந்து வச்சேன். நல்லா வந்து கடைசி வரைக்குமே வந்து நிறைய தக்காளிகள் விடுதுங்க. இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை குண்டு நூல்கோல், இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருப்பேன். அவ்வளோ சூப்பரான குண்டு நூல்கோலுங்க இது. கடைசி நூல்கோல் இந்த பேக்கில் ஒவ்வொரு நூல்கோலும் நல்லா பெரிய பெரிய சைஸில் தான் வந்தது. பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த நூல்கோல். இன்னும் நிறைய நூல்கோல் வச்சுருக்கேங்க. 2 கலரில் வச்சுருக்கேன். பச்சையும் காய்கள் வந்துட்டுருக்கு, ஊதாவும் காய்கள் வந்துட்டுருக்கு. ஊதா வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொறிச்சு போடுறேன். ஒரே ஒரு முள்ளங்கி, கொஞ்சம் இடம் இல்லாமல் முள்ளங்கி வளைஞ்சு நெளிஞ்சு, ஆனால் சூப்பராக பெரிய முள்ளங்கி வந்திருந்ததுங்க. நம்மளுக்கு ஒரு சாம்பார் பண்ணலாம், இந்த ஒரே முள்ளங்கியே போதும். கொஞ்சம் நல்லா குண்டாக இருந்தது. இன்றைக்கி அறுவடைகள் இதெல்லாம் கிடச்சிதுங்க. பாருங்கள், கூடையில் கத்திரிக்காய்கள், அப்புறம் வந்து முள்ளங்கி ஒன்று, தக்காளிகள், மல்பெரிகள், அப்புறம் இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு தேவையான தோட்டத்தில் இருந்த பூக்கள், இதெல்லாமே பறிச்சிட்டேங்க. எப்போவுமே வந்து மன நிறைவாக இருக்கும் நம்மளுக்கு தோட்டத்துலேருந்து இதெல்லாம் பறிச்சுட்டு வரும்போது. பாருங்கள், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். எங்கள் தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.